சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நல்லா சூப்பராக மழை பெய்யுதுங்க, செம்மையா. இந்த மழைக்கு நல்லா கிறிஸ்பாக சூடாக ஏதாவது ஒன்று ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஸோ வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு குயிக்காக அதே சமயத்தில் நல்ல டேஸ்ட்டாக க்ரன்ச்சியாக மொறு மொறு கரகரன்னு ஒரு உருளைக்கிழங்குல ஒரு ஸ்நாக்ஸுங்க. எஸ், மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நம்ம பஜ்ஜிக்கெல்லாம் நறுக்கிற மாதிரி நீட் நீட்டாக நறுக்கிக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ், இதை தோல் சீவி நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு நறுக்குவோம்ல, அப்படி நீட் நீட்டாக அது மாதிரி நறுக்கிக்கோங்க. பச்சை மிளகா ஒரு அஞ்சு. இது வந்து நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அதை சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாயும், பூண்டு வந்து என்கிட்ட நாட்டு பூண்டுங்கிறதுனால சின்ன சின்னதாக இருந்ததுனால நான் பத்து பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லா மலை பூண்டு பெரிய பூண்டாக இருந்ததுன்னா அஞ்சு நம்பர் போதுங்க. இப்போ இதெல்லாம் நம்ம நறுக்கிக்குவோம். நம்ம பக்கோடா பஜ்ஜிலாம் போடுறதுக்கு நம்ம வெங்காயம்லாம் தூள் பக்கோடா போடுறதுக்கெலாம் நம்ம நறுக்குவோம் இல்லையா, அது மாதிரி. இப்போ இதுக்கு வந்து நல்லா ஒரு கப்புங்க மெஷரிங் கப்பால் கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு நறுக்கி ஒரு பேஷனில் போட்டு இதுக்கு தேவையான உப்பு, காரம், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு அந்த ஈ வெங்காயத்தில் உள்ள ஈரத்திலேயே அதை நல்லா பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கடலை மாவையும் அரிசி மாவையும் சேர்த்து நம்ம அந்த உருளைக்கிழங்கு வடை பஜ்ஜிக்கு பதிலாக இது ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், அவ்வளோதான். இந்த மாவை நம்ம வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த உருளைக்கிழங்கு அந்த மாவில் நம்ம டிப் பண்ணி போடுற அளவுக்கு அந்த மாவோட கன்சிஸ்டன்சியை ரெடி பண்ணிக்கிட்டு எண்ணெயை வச்சு பொரிச்சு எடுக்க வேண்டியதாங்க. நான் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சு காட்டுறேன். நல்ல சூப்பரான அத்தன்டிக் அத்தன்டிக்கான டேஸ்டான கிறிஸ்பியான ஒரு பொட்டேட்டோ ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஓகே, இப்போ பாருங்கங்க, இந்த உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் நல்ல தண்ணியில் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க, கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இந்த வெங்காயத்தோட பச்சை மிளகா, அந்த பூண்டு, காஞ்ச மிளகாயை மிக்சியில் பல்ஸ் மோடில் விட்டு இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி அதை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், பெருங்காயம் சேர்த்துருக்கேன், இன்னும் உப்பு இன்னும் சேர்க்கலை. இன் மீன் வாயில் இதில் நீங்கள் வந்து ஓமம் டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும்னா ஒரு டீஸ்பூன் கையில் அப்படியே கசக்கிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. ஓமம் ஆப்ஷனல் தாங்க, உங்கள் விருப்பம்தான். இப்போ இதில் எல்லாம் நான் சேர்த்துட்டேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு முக்கால் பங்கு நல்லா கொதி தள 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 தளன்னு கொதிக்கிற தண்ணியிலங்க ஒரு டீஸ்பூன் உப்பை சேர்த்து அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து இந்த தண்ணியில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேங்க, ரொம்பவும் ஆஃப் பண்ணிவிடுங்க. உருளைக்கிழங்கை போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த தண்ணியில் ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து நல்லா ஒரு வடிகட்டியில் போட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அந்த பஜ்ஜி மாவு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இந்த உருளைக்கிழங்கை போட்டு போட்டு நம்ம கிறிஸ்பாக பொரிச்சு எடுக்க வேண்டியதாங்க. இப்போ பாருங்கங்க, எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை கையால் நல்லா பெசரி விட்டு இந்த வெங்காயம் எல்லாம் ஒன்று ஒன்று நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக வர மாதிரி இதை நல்லா பிசைஞ்சிட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த மாவை போட்டு நம்ம லிட்டில் பிட்டாக தண்ணியை லேசாக தெளித்து தெளித்து பஜ்ஜி மாவை விட கொஞ்சம் திக்காக பிசைஞ்சிக்கோங்கங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் உருளைக்கிழங்கு இதில் டிப் பண்ணி போட முடியாது. கொஞ்சம் ஓரளவு இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் தான் உருளைக்கிழங்கு நல்லா இந்த மாவில் பெசரி நம்ம எண்ணெயில் போடும்போது உருளைக்கிழங்குல இந்த மாவு நல்லா கோட் ஆகுங்க. ஓகே, நான் மாவை பிசைஞ்சிட்டு காட்டுறேன். சுட போகிறதுக்கு முன்னே ஒரு பிஞ்சு சோடாப்பூ சேர்த்துக்கோங்க, நல்லா கிறிஸ்பாக இருக்கும். ஓகே, அப்புறம் காரம் வந்து நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கோம், மிளகாத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதனால் காரம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கங்க, இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில் போட்டு வடிகட்டியில் போட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். இந்த பாருங்கள், நான் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இந்த உருளைக்கிழங்க இப்படி நல்லா நம்ம மசாலாவை இதில் பெரட்டி அப்படியே எண்ணெயில் போடுற மாதிரி இருக்கணுங்க. அந்த அளவுக்கு மாவோட கன்சிஸ்டன்சியை நம்ம இப்போ இது பண்ணிக்கணும். இப்போ இந்த எண்ணெய் சுட்டதும் இதுலேருந்து ஒரு கரண்டி குழம்பு கரண்டி அளவு எண்ணெயை இதில் ஊற்றிட்டு ஒரு பிஞ்சு சோடா பூவை போட்டு நல்லா மாவை கலக்கிட்டு அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கை போட்டு நனைச்சி எடுப்போங்க பஜ்ஜி மாதிரி.
ஓகே, ரொம்ப
காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், மாவில் இந்த மாதிரி உருளைக்கிழங்க நல்லா இப்போ நனைச்சிக்கோங்க.
ம் நம்ம பஜ்ஜி போடுற மாதிரியே தாங்க, வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜிலாம் போடுறோமே அதே மாதிரி தான். ஆனால் மாவோட கன்சிஸ்டன்சி மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இந்த மசாலா இந்த மாவோட இது வந்து இதில் நல்லா ஒட்டி இருந்தால் போதுங்க, அவ்வளோதான். ஓகே, நான் எல்லாத்தையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். என்னங்க, இந்த மழைக்கு நல்லா சூடாக கிறிஸ்பாக க்ரன்ச்சியாக சூப்பராக பாருங்கள், உருளைக்கிழங்கு பஜ்ஜி. எஸ், அதாங்க. தொட்டுக்கிறதுக்கு டொமேட்டோ சாஸ், தேங்காய் சட்னி. பாருங்க, வாவ், வா, சூப்பராக இருக்குங்க. மேலெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு, உள்ள உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக. ஐயோ, இந்த மழைக்கு அதுக்கும் தின்னுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. இங்கே பாருங்க சட்னி. ம் பா, வெரி சிம்பிள் பட் அன்பிலீவபிள் டேஸ்ட்டுங்க. செம்மையாக இருக்குங்க நல்லா. பா, இந்த மழைக்கு அதுக்கும் அடாடா தின்னுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட இல்லைங்க, நைட்டு சின்ன மினி டின்னராக கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாங்க. நீங்கள் பிரமாதமாக இருக்குங்க நல்லா. அப்பா அப்பா நல்லா. ஆனால் ஒன்றுங்க, வடை, பஜ்ஜி, போண்டா இதெல்லாமே நம்ம வந்து சூடாக இருக்கும்போது சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டே அலாதி தாங்க. நான் இப்போ பாருங்கள் சுட்டுட்டு இந்த ஹாட் பேக்கில் எல்லாத்தையும் நான் மூடி வச்சுருக்கேங்க. நீங்களும் இது மாதிரி வெளியிலே வைக்காமல், ஏன்னா சீக்கிரம் மழையில் நமுத்து போயிடும். டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு கை வச்சு இந்த மாதிரி டொமேட்டோ சாஸ் சட்னி வச்சு அழகாக சர்வ் பண்ணிவிடுங்கங்க. சூப்பராக இருக்குங்க நல்லா. என்னங்க, உங்களுக்கும் இந்த உருளைக்கிழங்கு பஜ்ஜி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேங்க. நான் இதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் இதை தரவாக செக் பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சேனலில் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் சிம்பலோடு உங்களுக்கு உடனே உடனே வந்துருங்க. எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
அடுத்த ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஐட்டத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். Have it yummy yummy. See you next. Bye.